Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டிலே பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பன்னீரை சூடான வெந்நீரில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்துக்கணும். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கணும். அதோட ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு அதோட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ இதோட ஒரு கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இந்த முந்திரி பருப்பு தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டையே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நறுக்குன ரெண்டு தக்காளியை இதோட சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதான். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை அதோடு சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ இதோட நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வெந்நீரில் போட்டு சாஃப்டாக எடுத்து வச்ச பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம்.
ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை இதோட சேர்த்துக்கணும். இப்போ லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி இதோட சேர்த்துக்கணும். பன்னீர் பட்டர் மசாலாவை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ரொம்பவுமே டேஸ்டியான க்ரீமியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் இன்றைக்கி butter naan தான் பண்ணியிருக்கேன். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் butter naan எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.